நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa Cholan. இன்னுமா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, அமித்ஷா பெயரை கேட்ட உடனே ஓட்டம் பிடித்த நம்முடைய உதயநிதி அண்ணா வைரலாகும் வீடியோ. மீண்டும் விஸ்வரூபம் எடுத்திருக்கக்கூடிய ஓசி பஸ்ஸு, பொன்முடியுடைய பதவியே போச்சு. அடுத்தது திமுக எம்எல்ஏவுடைய பதவி பறிக்கப்படுமா? ஏன்னா பெண்களை மீண்டும் இழிவுபடுத்தியிருக்கின்றார். விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது ஓசி பஸ் விஷயம், அதையும் நம்ம தரப்போகிறோம். அது மட்டும் இல்லை, தமிழகத்தையே உலுக்கி இருக்கக்கூடிய கூட்டு பாலியல் வன்புணர்வு தொடர்பான ஒரு செய்தியை தெரிவிக்க போகிறேன். சத்தியமாக நீங்கள் எல்லாம் அசந்தே போயிடுவீங்க அந்த செய்தியை கேட்ட உடனே. வாங்க எல்லாவற்றையும் ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல அமித்ஷாவுடைய பெயரை கேட்ட உடனே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த அளவுக்கு ஓட்டம் எடுக்கின்றார் என்ற விஷயத்தை பார்த்துட்டு வந்துருங்க.
சார், தமிழகத்துக்கு நிதி கொடுக்கிறோம், ஆனா திமுக அரசு மடைமாற்றம் செய்து மக்களுக்கு கொண்டு சேர்க்காம தவிர்க்கிறாங்கன்னு அமித்ஷா பேசியிருக்காரு மதுரையில.
இப்போ அமித்ஷா பற்றியும் அவர் பேசுனது பற்றியும் நம்ம உதயநிதி அண்ணா கிட்ட கேட்குறாங்க. அவர் பதில் சொல்லாமல் ஓட்டம் எடுக்கின்றார். இவர் தான் கொஞ்ச நாளைக்கு முன்பாக நாங்கள் ஈடி பார்த்தும் பயப்பட மாட்டோம், மோடி பார்த்தும் பயப்பட மாட்டோம்னு சொன்னார். ஆனால் அமித்ஷா பேரை கேட்ட உடனே ஏன் ஓட்டம் எடுக்கின்றாரு? இவருக்கு பதில் தெரியலையா, இல்லை பயந்து ஓட்டம் எடுக்கின்றாரா? இந்த சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் இது தொடர்பாக நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்கள் என்ன கருத்தை தெரிவித்திருக்கிறான்னு பாருங்க. அதை பார்த்தாவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எதற்காக நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமித்ஷா பேரை கேட்ட உடனே ஓட்டம் எடுத்தார் என்ற விஷயமானது உங்களுக்கு சூப்பராக புரிஞ்சிடும். முதல்ல நம்ம சவுக்கு சங்கர் பேசுகிற விஷயத்தை பார்த்துருங்க.
அமித்ஷா எழுப்பிய பாயிண்டடான விஷயங்களுக்கு உங்களிடம் பதில் இல்லை.
ஆக்சுவலாக அமித்ஷா என்ன சொன்னாரோ அதை பற்றி இவர்கள் யாருமே பேசல.
அதை தூக்கி ஓரமா வச்சிட்டாங்க. பிரதமர் அவர்களின் சத்து கிட்டு, அந்த ஊட்டச்சத்து கிட்டில் நானூற்றி ஐம்பது கோடி ஊழல், டாஸ்மாக்கில் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தைந்து கோடி ஊழல், மணலில் ஊழல், ஒரு சாமானியன் வீடு கட்ட முடியாத, ஒரு ரூமு கட்ட முடியாத அளவுக்கு நீங்கள் மணல் விலையெல்லாம் ஏற்றி விட்டுருக்கீங்க. அவர் நிறைய பேர் இதை ப்ராப்பராக ரிப்போர்ட் பண்ணல, அந்த மொழிபெயர்த்தவரும் முழுசாக சொல்லவே இல்லை. அவர் ஒன்று சொல்கிறாரு, அதில் ஒரு வரியை தான் இவர் சொல்கிறாரு. அவர் அமித்ஷாவோட speech properly prepared speech with inputs from state I B and his own research team. So அதனால தான் அவர் யூஸ் பண்ணுற அந்த காயின் பண்ணுற வேர்டை நீங்கள் பார்க்கணும்.
மணல் நீங்க மணல்ல ஊழல் பண்ணதுனால மணல் விலை ஏறி போச்சு. ஒரு ஏழை ஒரு ரூமு கூட கட்ட முடியாத அளவுக்கு இன்னைக்கு நீங்க விலைவாசி ஏற்றி வச்சிருக்கீங்க மணல். அடுத்து டாஸ்மாக சொல்லிட்டு இந்த முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தைந்து கோடி மூலமாக தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் இரண்டு அறைகளை கட்டித்தரலாம் இந்த பணத்தை வச்சு. எப்படி பொறுத்துறாங்க, கம்பேர் பண்றாங்க பாருங்க. இதுக்கு உங்ககிட்ட பதில் எங்க சார்? மணிப்பூர்ல இரண்டு இனங்களுக்கிடையேயான சண்டை, குக்கி இன்னொரு மற்றொரு இனம் மீட்டி, இது இனம், அது டீப் சிக்கல் அது. அதை நீங்க இது கூட ஒப்பிடுறீங்கன்னா பதட்டத்துல நீங்க என்ன பேசுறதுன்னே தெரியாம பேசுகிறீர்கள் என்பது புரிந்து கொள்ள முடிகிறது.
சவுக்கு சங்கர் அவர்கள் புட்டு புட்டு வைக்கிறார் பாருங்க. திமுகவுக்கு நம்ம அமித்ஷா கேட்ட கேள்விக்கு பதில் கிடையாது. அதனால் மணிப்பூர் விஷயத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து எடுத்து பேசுகிறாங்களாம். அப்போதே அமித்ஷா கிட்ட நீங்கள் சிக்கிட்டீங்க அப்படின்றத தெளிவுபடுத்துகின்றார் நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்கள். ஏன்னா மணிப்பூர் விஷயம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிக்கலானது. என்னைக்கு சுதந்திரம் அடைந்ததோ அன்றையிலிருந்து மணிப்பூர் விஷயமானது அந்த அளவுக்கு கலவரமாக தான் மாறிட்டு இருக்குது. ரெண்டு சமூகத்தினுடைய பிரச்சனை, அதை காங்கிரஸ் அரசாங்கமானது இராணுவத்தை கொண்டு அடக்கிச்சு. இப்போ நாம் என்ன பண்ணுறோம், பேச்சுவார்த்தை மூலமாக முடிவுக்கு கொண்டு வரலாம், மக்களாட்சி முறையும் கொண்டு போகணும். அங்கே இராணுவ சட்டம் இருந்தது, அதை பாஜக தான் நீக்கிச்சு. ஸோ மணிப்பூரானது ஒரு சில இடங்களில் மட்டுமே பற்றி எறிகின்ற சூழ்நிலைக்கு கொண்டு வந்ததே பாஜக தான். ஆனால் மணிப்பூரே பற்றி எரிந்தது காங்கிரஸ் ஆட்சியில். ஸோ அந்த விஷயத்தை கொண்டு வந்து அமித்ஷா கேட்கின்ற ஊழல் புகாருக்கெல்லாம் பதிலளிக்காம மடைமாற்றுகின்ற விஷயத்தை திமுக செய்யுதுன்னா ஒட்டுமொத்தமான பதட்டம், பயம்தான் அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து சொல்கிறாருங்க. ஏன்னா அமித்ஷா இந்த ரிப்போர்ட்டெல்லாம் இன்டெலிஜென்ட் பீரோ இடத்துல இருந்து கேட்டு பெற்றிருக்கின்றார். அவர்கிட்ட இல்லாத தரவுகளே இல்லை. ப்ரிப்பேர்டாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஆதாரத்துடன் வந்து பேசினார். வாயை திறந்தோம்னா சிக்கிடுவோம் அப்படின்றது திமுக இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியுது. அதனால தான் இந்த ஒரிசாவில் தமிழர்களை திடணும் என்று சொன்னீங்க, பூரி ஜெகநாதர் கோயிலினுடைய சாவி தமிழகத்தில் இருக்குதுன்னு சொன்னீங்க. அன்னைக்கு தமிழன் ஒரிசாவை ஆளலாமா என்று பிரிவினை பண்ணி ஜெயிச்சிங்க. இங்கே வந்து தமிழர், தமிழர் நலம், தமிழர் கடவுள் இப்படிலாம் பேசுறீங்களே, நியாயமாக இருக்குமா என்று எதை எதையே கம்பு சுத்துறாங்க. ஆனால் அமித்ஷா வந்து என்ன கேள்வி கேட்குறாரு? ஏன் டாஸ்மார்க்கில் முப்பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு கோடி கொள்ளடிச்சிருக்கீங்க. அந்த கொள்ளடிச்ச எல்லா பணத்தையும் எடுத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் ரெண்டு ரெண்டு கட்டிடம் கட்டி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு கொள்ளடிச்சிருக்கீங்க. நீங்கள் மணல் மாஃபியாவாக மாறி போய் கிடக்குறீங்க தமிழ்நாட்டில். நீங்கள் அடித்த கொள்ளையெல்லாம் எடுத்தோம்னு வச்சுங்களேன் எங்கேயோ போகும். இன்றைக்கி ஏழைப்பாழையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்ட முடியாமல் தவிக்கிறான். ஸோ அமித்ஷா பொறுத்த வரைக்கும் ஆதாரத்துடன் பேசுகிறார் என்ற விஷயமானது உதயநிதி ஸ்டாலினுக்கு தெரியாதா? அதனால தான் அமித்ஷா பொறுத்த வரைக்கும் கொடுக்கின்ற நிதியை வேற ஒரு விஷயத்துக்கு மடைமாற்றி கொண்டிருக்கின்றீர்கள், நிதி கொடுக்கல நிதி கொடுக்கல என்று பொய் சொல்லி கொண்டு இருக்கின்றீர்கள் அப்படின்னு அமித்ஷா குற்றச்சாட்டு வைக்கிறாருங்களே, உங்களுடைய பதில் என்ன என கேட்கின்ற போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கிட்ட பதில் இல்லாமல் ஓட்டம் எடுக்கின்றார் அப்படின்னு ஒரு தரப்பும், உதயநிதி அவர்களை பொறுத்தவரைக்கும் உடல்நல சரியில்லை என்று எதற்காக முடங்கி கிடந்தார் என்ற விஷயம் தெரியாதா? மோடிக்கும் ஈடிக்கும் பயந்து தான் அமித்ஷா தான் இந்த ஈடியை கண்ட்ரோல் பண்ணுறாரு. அதனால் அந்த அமித்ஷா வந்திருக்கின்றார். ஸோ தேவையில்லாமல் வாயை விட்டு வம்பாயிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கிறாருங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஆனால் திமுகவில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும், ஏங்க மத்திய அரசாங்கம் அப்படி என்ன நிதி கொடுத்துடுச்சு, நாங்கள் எந்த நிதியை வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு திட்டத்துக்கு பயன்படுத்தி விட்டோம், எந்த தலைப்பின் கீழாக கொடுத்தாங்க, ஸோ எந்த திட்டத்தினுடைய நிதியை எதற்கு நாங்கள் பயன்படுத்தியிருக்கிறோம் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பில்டப் விட்டாங்க. ஆனால் மதுரையில் வந்து திமுகவுடைய ஒட்டுமொத்த ஜோசியத்தையும் அதாவது ஜாதகத்தையும் போட்டு உடைச்சிருக்கிறார். இது நம்மளுக்கு தெரியல, நம்மளுக்கு ஹிந்தி தெரிஞ்சால் தானே அமித்ஷா பேசுறது என்ன நமக்கு புரியும். ஆனால் திமுக காரங்க நம்ம அமித்ஷா இதை தான் பேசினாருன்னு சொல்லிவிட்டு அவங்க அறிக்கை விட்டாங்க. அந்த அறிக்கையை தான் நாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஓ அமித்ஷா இப்படிலாம் பேசியிருக்காரா, அதுக்கு தான் திமுக பதில் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு நாமளும் வந்து திமுக சொல்கிற விஷயம் வழியாகவே ஓடிட்டு இருக்கோம். ஆனால் உண்மை அமித்ஷா தமிழகத்தை புரட்டி போடுகின்ற அளவுக்கு உண்மையை பேசியிருக்கிறாரு. அது திமுக இருக்கிறவங்களுக்கும் திமுக தலைமையில் இருக்கிறவங்களுக்கும் நல்லா புரிஞ்சிருக்குது. அதனால தான் அமித்ஷா பேரை கேட்ட உடனே ஓட்டம் எடுத்திருக்கின்றார். நல்ல காலம் நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்கள் மட்டும் இதை புட்டு புட்டு வைக்கலாம், நமக்கே தெரியாது இல்லையா? சரிங்க, ஓசி பஸ் விவகாரத்தை பற்றி பார்க்கலாமா?
நாங்க ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா என்னென்ன சொன்னோம்? மக்களே, நீங்க கஷ்டப்படாம நாலு மணி வரைக்கும் வேலை செய்யுங்க. நாலு மணிக்கு மேல உங்க வாட்டுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் தேனிக்கு போங்க, ஆண்டிப்பட்டி போங்க, உசிலம்பட்டி போங்க, ஆம்பளை ஆள் பூரா வீட்டில் சோறாக்கணும்னு சொல்லிட்டு போனேன். இப்ப அதே மாதிரி எல்லா இடத்துக்கும் போய் வாரீங்கல்ல. மூன்று ஆண்டுகளா எவ்வளவு வேலை நடந்திருக்கு. இப்ப இந்த ரோடு போட போறோம், இந்த ரோடு போட போறோம், இதுல பஸ் விட போறோம். நீங்களும் ஓசியாத்தையும் ஏறி போறீங்க. அன்னைக்கு அன்னைக்கு என்ன சொல்ல போறீங்களோ தெரியல.
தேனி சட்டமன்ற உறுப்பினர் இந்த ஓசி பஸ் விவகாரத்தை மீண்டும் கையில் எடுத்திருக்கின்றார். எவ்வளோ பெரிய அமைச்சர், திமுக தலைமைக்கு ரொம்பவே நெருக்கமாக இருக்கக்கூடியவர், அவருக்கே வந்து ஓசி பஸ் விவகாரமானது பதவியை பறித்து விட்டு இன்னைக்கு அரசியல் அனாதையாக நிற்கின்றாரு. ஆனால் இன்னைக்கு தேனி எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா சாலை போடுற விஷயத்தையும் பஸ்ஸை பற்றியும் பேசுகின்ற போது என்ன பேசுகிறான்னு பாருங்க, ஓசி பஸ்ஸாம். ஸோ இவங்க பெண்கள் இலவசமாக பேருந்தில் போகலாம் என்று அறிவித்தாலும் அறிவித்தாங்க. திமுக சட்டமன்ற மற்றும் அமைச்சர் மனங்களில் இருந்து ஓசி என்ற விவகாரமானது விடுபட்டு போகவே இல்லை. பெண்களுடைய தன்மானத்தை கேள்விக்குறி ஆக்குற மாதிரி இருக்குது. கௌரவமாக வாழறதுக்கு இந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் விடவே மாட்டாங்க போல இருக்குது. பத்து ரூபா கூட இல்லாமல் வக்கத்து ஓசுல எங்கள் பஸ்ஸில் வரீங்களா? நாலு மணி வரைக்கும் வேலை செய்யணுமா? அதற்கு பிறகு ஓசு பஸ்ஸில் ஏறி போயிட்டே இருக்கலாமா? சாலை போட போகிறோம், அதுலேயும் பஸ் விட போகிறோம், நீங்கள் ஜம்முன்னு ஓசியில் ஏறி போயினே தான் இருக்க போகிறீங்க, அதனால் சொன்னதெல்லாம் நாங்கள் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் எத்தனை நாளைக்கு தான் பெண்களை இப்படி, அதாவது பெண்களுடைய தன்மானத்தை கேள்விக்குறியாக்குவாங்கன்னே தெரியல. முதல்ல திராவிட மாடல் ஆட்சியானது வெட்கப்பட வேண்டும். பத்து ரூபாய் கொடுத்து கூட ஊருக்கு போக முடியாத அளவுக்கு ஏழ்மை நிலையில் எழுபத்தைந்து ஆண்டு காலமாக கட்சி நடத்தி வச்சிருக்கீங்கன்னா அது திராவிட மாடல் ஆட்சிக்கு தான் அசிங்கம் அப்படின்னு சமூக வலைத்தளத்தில் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்படி இருக்கின்ற நிலையில் ஓசி பஸ்ஸு ஓசி பஸ்ஸு பெண்கள் தான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்றது சமூக ஆர்வலருடைய கருத்து. அதற்கு பிறகு தமிழகத்தையே புரட்டி போட்ட இன்னொரு விஷயத்தை பற்றி உங்ககிட்ட சொல்லி போடுறேன். காஞ்சிபுரம் பக்கத்தில் களக்காடு என்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் மூன்று சின்னஞ்சிறு பசங்க, எட்டாவது ரெண்டு பேர் படிக்கிறான், ஒன்பதாவது ஒருத்தன் படிக்கிறான். இந்த பசங்களுடனே வந்து பதினொன்றாவது படிக்கின்ற ஒரு மாணவியும் வந்து ஒரே பள்ளியில் சேர்ந்து படிக்கின்றார்கள். எட்டாவது படிக்கின்ற ஒன்பதாவது படிக்கின்ற மாணவர்களுக்கு பதிமூணு வயது இருக்கும். பதினொன்றாவது படிக்கின்ற மாணவிக்கு பதினேழு வயது இருக்கும். ஸோ தம்பி மாதிரி தான் பார்த்துருப்பாங்க அந்த பெண்ணு. ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? இந்த எட்டாவது படிக்கின்ற மாணவர்கள் மூன்று பேரும் ஒன்று சேர்ந்து கொண்டு அந்த மாணவிக்கு கூல்ட்ரிங்க்ஸில் சரக்கை ஊற்றி கொடுத்து தனிமையாக இருக்கக்கூடிய வங்கிக்கு பின்னாடி கொண்டு போய் கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்திருக்கின்றார்கள். இந்த தமிழகம் எங்கே போவது? எதை குறை சொல்வது? சமூகம் கெட்டு போனதை பற்றி பேசுவதா, இல்லை வயதில் சின்ன பசங்களாச்சு தம்பிகளாச்சு எங்கேயாவது பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சகஜமாக பழகின அந்த மாணவியை அவங்களுடைய கண்கள் வக்கரமாக பார்த்திருக்கிறது. என்ன சொல்வது? இந்த சின்னஞ்சிறார்களை பொறுத்த வரைக்கும் எப்படி கெட்டு போயிட்டாங்க? டிவினாலா, சினிமாவாலனாலா, இல்லை சோஷியல் மீடியாவனாலா, இல்லை அந்த பகுதியில் இந்த மாதிரியான பாலியல் வன்புணர்வுகள் அதிகமாக செய்யப்படுகிறதா? அந்த பேச்சு இந்த மாணவர்கள் மத்தியில் அடிபட்டதா? அதை கேட்டு கேட்டு பழகினவங்க நாமளும் இதை ஏன் பயன்படுத்தியிருக்க கூடாது அப்படின்றதுக்காக பயன்படுத்துகின்றார்களா? எதனால் இந்த சம்பவம் நடந்தது? இல்லை பதிமூணு வயது கொண்ட சிறுவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸை வாங்கணும், அதில் சரக்கை ஊற்றணும், அதில் அந்த பெண்ணுக்கு கொடுக்கணும், அதுக்கு பிறகு தூக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு சரக்கு வரைக்கும் திங்க் பண்ணுறாங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் போதைப் பொருள் நடமாட்டமானது எந்த அளவுக்கு பழகி போயிருக்கிறது. கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் சரக்கை வாங்கியிருக்காங்க. வீட்டிலேருந்து வாங்கினானுங்களா இல்லை கடையிலேருந்து வாங்கினானுங்களா? இந்த சம்பவத்தில் இருபத்தி ரெண்டு வயது மிக்க அஜய் என்ற இளைஞனையும் கைது பண்ணியிருக்காங்க. அந்த பெண்ணிடம் வந்து அடையாளம் காட்டி யார் இதை மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது அஜய் என்ற இருபத்தி ரெண்டு வயது மிக்க இளைஞனை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண் இவன் தப்பு பண்ணலை, இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை அஜய் என்ற இருபத்தி ரெண்டு வயது இளைஞன் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பின்புலம் கொண்டவனா? ஏன்னா தமிழகத்தில் இந்த மாதிரி கூட்டு பாலியல் வன்புணர்வு நடந்தாவோ இல்லை கால்களை உடைத்து அதற்கு பிறகு வன்புணர்வு செய்தாலோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் குற்றவாளிகளை காப்பாற்றுகின்ற மனப்பான்மை தான் இருக்குது. அவங்கள நல்லவர்களாக சித்தரிக்கக்கூடிய மனப்பான்மை தான் இருக்குது. அந்த மாதிரி தான் காஞ்சிபுரத்தில் களக்காடு பக்கத்தில் ஒரு பதினொன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிக்கு நடந்திருக்கக்கூடிய பாலியல் சம்பவம் தமிழகத்தை உலுக்கி இருக்கிறது. தமிழகத்தில் எந்த வயது பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லை, எப்பேற்பட்ட பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லை. அதில் என்ன கொடுமைன்னு கேட்டிங்கன்னா, இளைஞர்கள் கையில் தான் மது பழக்கம் இருக்கிறது, போதைப் பொருள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு பள்ளி சிறுவர்கள் கையில் போதை பழக்கமானது நடமாடிக்கொண்டிருக்கிறது. ஸோ இதுக்கெல்லாம் யார் காரணம்? ஒருவேளை காவல்துறையானது இந்த மாதிரியான குற்றவாளிகளை காப்பாற்றுவதனாலோ இல்லை கடுமையான தண்டனை வழங்காததுனாலோ, தண்டனை வழங்கி ஊடகமானது இதை பேசாததுனாலோ சிறுவர்களுக்கும் இந்த மாதிரி தவறான எண்ணம் வருதா? ஸோ சமூகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? காவல்துறையினுடைய நடவடிக்கை என்னவாக இருக்கிறது? இல்லை நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் உண்மையான குற்றவாளிகளை தப்பித்து விடுகின்ற காவல்துறையினிடத்தில் கடுமை காட்டாமல் கேள்வி கேட்காம ஏதோ ஒரு நிர்பந்தத்தினால விசாரணையை அரைகுறையாக முடித்து கொண்டு வந்து சீக்கிரமாக தீர்ப்பு வாங்கி தந்து விட்டோம் என்று சொல்லுகின்ற போது கொடுக்கின்ற ஆவணங்களை பார்த்துவிட்டு காவல்துறையினரை பாராட்டுவதும் அரசாங்கத்தை பாராட்டுவதும் நீதிபதிகளும் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பொறுப்பை துறந்து விட்டார்களா? அதனால தான் சின்னஞ்சிறு சிறார்கள்லாம் வந்து இன்றைக்கி பாலியல் வன்புணர்வில் ஈடுபட்டிருக்கின்றார்களா? அது மட்டும் இல்லை, அண்ணாமலை மீண்டும் கொங்கு மாவட்டம் கொலை மாவட்டமாக மாறிக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு சம்பவத்தை சொல்லியிருக்கின்றார். ரெண்டு முதியவர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருந்திருக்கார்கள். கடைசியில் அவங்க ரெண்டு பேரும் கல்லால் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது இன்னைக்கு நடந்த சம்பவம். ஏற்கனவே சாமியாத்தாள் என்ற ஒரு வயதான மூதாட்டி வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. அது ரெண்டு நாளைக்கு முன்பு தான். அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை ரெண்டு பேரை கைது பண்ணாங்க. அவங்க எப்படி கொலை பண்ணோம், ஏன் கொலை பண்ணோம் என்பதெல்லாம் செஞ்சு காட்டினாங்க. ஆனால் கொங்கு மாவட்டமானது இனிமே அமைதியாக இருக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. அதுலேயும் ஏற்கனவே பல்லடம், திருப்பூர், சேமலை, கவுண்டன் புதூர் பகுதியில எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர படுகொலைகள் நடந்தது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்களை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் உண்மையான குற்றவாளியை பிடிக்கலிங்க, எல்லாமே போலியான குற்றவாளிகளை மட்டும்தான் பிடிச்சிருக்கிறாங்க. அதனால் குற்றச்சம்பவங்கள் கண்டிப்பாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. உண்மையானவர்களை பிடிச்சாதானே அந்த பிரச்சனை வராதுன்னாரு. இன்னைக்கு பார்த்தா ரெண்டு முதியவர்கள் ஆடு மேய்க்கக்கூடியவங்க, ஆண் பெண் ரெண்டு பேரையும் கல்லால் அடிச்சே கொன்று இருக்காங்க. யார் கொன்னாங்க? ஸோ கொங்கு மண்டலம் கொலை மண்டலமாக மாறி இருக்குது. திமுக அரசாங்கத்தை நிர்வகிக்கக்கூடிய ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான் காவல்துறையை நிர்வகிக்கின்றார். ஆனால் என்ன கொடுமை! ஆனால் கொங்கு மண்டலம் பிரச்சனைக்கு முடிவில்லையே. ஸோ தமிழகமானது எதை நோக்கி போயிட்டு இருக்குது இன்னும் தெரியவே இல்லை. ஸோ ஒரு பக்கம் சிறுவர்களாக இருந்தாலும் சரி, பெண்களை பார்க்கின்ற பார்வையாக இருந்தாலும் அதோட எந்த வயது பெண்களாக இருந்தாலும் சரி பாலியல் வன்புணர்வு தான் பண்ணணும், நட்பாக பழகக்கூடாது என்ற நிலை வரைக்கும் போனதும், சரக்கு ஊற்றி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதும் வித்தியாசமாக இருக்குது, வியப்பாக இருக்கிறது. ஆபத்தை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறதோ இந்த தமிழகம் என்று என்ன தோன்றுகிறது. நம்முடைய எச் ராஜா சொன்னார், ஆடா பெரிய பெரிய சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் விற்கப்படுகிறதுயா. ஏன்னா அங்கே தான் வந்து பணக்கார மூட்டு பசங்க படிப்பாங்க, அவனுங்க தான் இதெல்லாம் காசு கொடுத்து வாங்குவாங்க. ஆடிட்ரு, ஐஏஎஸ்ஸு, ஐபிஎஸ் பிள்ளைங்கள்லாம் அங்கே தான் படிக்கும். இந்த மாதிரி தமிழகத்தை காப்பாற்றக்கூடிய உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு போதைப் பொருளை கொடுத்து அவனை தவறான வழிக்கு அழைச்சிட்டு போயிட்டோம்னா தமிழகம் ஒட்டுமொத்தமாக சிந்திக்கின்ற திறனே போயிடும். அதனால் எங்கே இப்போ போதைப் பொருள் விற்கப்படுகிறது? சர்வதேச கல்வி தரம் கொண்ட சிபிஎஸ்சி பாடத்திட்டம் கொண்ட பள்ளிகளுக்கு அருகாமையில் தான் போதைப் பொருள் விற்கிறாங்கன்னு சொன்னார் எச் ராஜா. அது உண்மையாயிடுச்சு போல் இருக்குது. காஞ்சிபுரத்தில் களக்காட்டில் பதினொன்றாம் வகுப்பு படிக்கின்ற மாணவியை எட்டாவது ஒன்பதாவது படிக்கக்கூடிய சின்னஞ்சிறு சிறார்கள் பாலியல் வன்புணர்வு செய்திருப்பது தமிழகத்தை உலுக்கியிருக்குது. திமுக அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நன்றி நண்பர்களே.